அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க நவ கிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அதாவது பதினெட்டாம் தேதி மதியம் ஒன்பது மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின் படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கண்ணிராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சகமனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகரமனையையும் பார்க்கிறார் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷபராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த குரு பகவானுடைய பெயர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொறுத்த பொறுத்தவரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துக்கும் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் காதல் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இவ்வளவு நாளா ருணரோக சத்ருஸ்தானமான ஸ்தானமான ஆறாம் பாவகத்துல இருந்து இப்போ கலத்திரஸ்தான ஏழாம் பாவகத்துக்கு பயிற்சியானது சிறப்பு குரு பகவான் கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தையும் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க லக்ன பாவகத்தையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கறது கூடுதல் விசேஷம் கடந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல மறைஞ்சிருந்து உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் குறிப்பா சுபகாரியங்கள் செய்யறதுல தடை குழந்தை பாக்கியத்துல தடை பொருளாதாரத்துல தடை பண வரவுக்கு தடை ஒருவேளை கொஞ்சமா பணம் வந்தாலும் வர பணம் ஒரு ரூபா கூட கையில நிற்காம கடன் கட்டுறதுக்கே சரியா போறது எதிரிகளுடைய தொந்தரவுகள் வேற அதிகரிச்சு மன அமைதி இல்லாத நிலைய நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கொடுத்திருக்கும் உங்க நண்பர்களே கடந்த காலகட்டங்கள உங்களுக்கு எதிரியா மாறி இருப்பாங்க நீங்க நம்புனவங்களே உங்களுக்கு குத்தி இருப்பாங்க நிறைய பேருக்கு உறவினர்கள் வகையிலயும் தொந்தரவுகள் இருந்திருக்கும் உறவினர்களும் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய சூழலை எல்லாம் கடந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கும் கடன் அதிகப்படுத்தி விட்டு கண்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளியற சூழலை எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும் கை கட்டி வாய் பொத்தி பேச முடியாம நின்னு இருப்பீங்க நிறைய இடங்கள்ல ஒரு சிலருக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருந்திருப்பீங்க இந்த மனக்கவலையினாலே பல உபாதைகள் உடல்நல தொந்தரவுகள் குறிப்பா வயிறு சார்ந்த உபாதைகள் நிறைய பேருக்கு பாடாப்படுத்தி இருக்கும் கடன் தள்ள ஒரு பக்கம் வயிறு சார்ந்த உபாதை ஒரு பக்கம் வீட்டுலையும் நிம்மதி இருந்திருக்காது ஏன்னா குடும்பஸ்தானாதிபதியும் அதே குருதான் ஆறுல மறைஞ்சதுனால வீட்லையும் சொல்லிக்கும்படி ஒரு பர்சன் கூட உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள்ங்கிறது இருக்காது உங்க பேச்சினாலேயே நிறைய நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும் நீங்க நல்லதா நினைச்சு பேசினா கூட அதை மத்தவங்க தப்பா எடுத்துக்கிட்டு உங்க பக்கமே உங்க பேச்ச பிரச்சனையா திருப்பி விட்டுருப்பாங்க சில பேருக்கு கண் சம்பந்தமான உபாதைகளை கொடுத்திருக்கும் சில பேருக்கு இஎன்டி ப்ராப்ளம்ஸ் கொடுத்திருக்கும் ஒரு சில குழந்தைகளுக்கு கல்வியில தடையை கொடுத்திருக்கும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தைகள் ரொம்பவே படிப்புல இருப்பாங்க பொருளாதாரத்துல தடை வட்டி கட்டுற அமைப்பு ஒரு கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்குற சூழலை எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கும் குடும்பத்துல பிரச்சனை குடும்பத்துல பிரிவினை கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியாத நிலை குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் காரணமா ஒரே வீட்டில் இருந்தோம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம ஆளுக்கு ஒரு மூலையில இருந்த மாதிரி சூழலையெல்லாம் நிறைய பேருக்கு இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி குரு ஆறுல மறைஞ்சது அதை விட பெரிய பிரச்சனை ஏன்னா காதல் ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பூர்வீகம் சார்ந்த விஷயம் குழந்தை ஸ்தானம் உயர் பதவியை குறிக்க கூடிய ஸ்தானம் இதெல்லாம் இந்த ஐந்தாம் பாவகம் அவரை போய் குரு ஆறுல மறைஞ்சதுனால நிறைய பேருக்கு பூர்வீக சொத்தை அனுபவிக்கறதுல தடைகளை கொடுத்துருக்கும் அல்லது பூர்வீக சொத்துல வழக்குகளை நீங்க எதிர்கொண்டு இருப்பீங்க உடன் பிறந்தவர்களே உங்களுக்கு எதிரா நின்னு அவங்களால நிறைய பூர்வீகம் சார்ந்த தொந்தரவுகளை ஒரு சிலர் அம்மா அப்பாவே உங்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டேன்னு உங்களுக்கு எதிரா நின்னு இருப்பாங்க ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் கொடுக்கறது குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்யறது குழந்தைகளுக்கு நிறைய உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கிறது இதையெல்லாம் பார்த்திருப்பீங்க ஒரு சிலருக்கு உங்க குழந்தைகளே உங்களுக்கு எதிரா நிப்பாங்க நீங்க சொல்ற கேட்டிருக்க ஒரு சிலருக்கு குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கு கூட தடங்கல்களை உண்டாக்கி இருக்கும் நிம்மதியா குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட கூட முடியாத சூழலையெல்லாம் ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும் மன நிம்மதி குறையிறது எல்லாம் இருந்தாலுமே மனசுல ஒரு நிம்மதி மட்டும் இருக்காது தாய்மாமன் வழியிலையும் மனஸ்தாபம் படிப்புக்காக கடன் வாங்குறது அப்படி கடன் வாங்கி படிக்க வச்சும் பசங்க பெருசா படிக்கவும் இல்ல எதை தொட்டாலும் பிரச்சனை ஒரு சிலருக்கு விபத்தெல்லாம் கூட நடந்திருக்கும் ஒரு சிலருக்கு காதல் தோல்வி இருந்திருக்கும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா பாண்டிங்கா இருந்திருக்கீங்க ஆனா மூன்றாம் நபருடைய குறுக்கீடு காரணமா காதலர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் உண்டாகி பிரிஞ்சிருக்க மாதிரி சூழல் லிவிங்ல இருக்கவங்களுக்கு கூட பிரிஞ்சு வாழ வேண்டிய கட்டாயத்தை எல்லாம் கடந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கும் ஆனா கவலைப்பட வேண்டாம் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு நிச்சயமா இருக்குங்கிறது தான் உண்மை ஏன்னா ஏழாம் பாவகத்துக்கு குரு பகவான் அமர்வது அவ்வளவு பலன்களை அமைப்பு இன்னொன்னு உங்க தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல மடங்கா பெருகும் நீங்க எந்த துறையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி ஏ டு எந்த துறைகள்ல இருக்கவங்களா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் தொண்ணூத்தொன்பது சதவீதம் அதிகரிக்கும் அதே மாதிரி மூத்த சகோதர ஸ்தானமும் இதே பதினோராம் பாவகம் அப்போ மூத்த சகோதர வகையிலையும் இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உங்க அண்ணனோ அக்கா கிட்டையோ இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி இது வரைக்கும் பேசாம இருக்கீங்கன்னா கூட நீங்க பேசக்கூடிய ஒன்றிணையக்கூடிய அமைப்பை சகோதர உறவினர்களால உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் அடுத்து உங்க லக்ன பாவகத்தையே குரு பகவான் பார்க்கறது அவ்வளவு விசேஷம் உங்க எண்ணம் செயல் சிந்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை கண்டிப்பா செஞ்சு தீருவீங்க நீங்க நினைக்கும் விஷயங்கள் கிளியரா தெளிவா இருக்கும் நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அந்த முடிவு கரெக்டா இருக்கும் அளவுக்கு மற்ற நம்பர் அளவுக்கு எதையுமே சரியா செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும் உடல் நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் அதே மாதிரி மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தை குரு பாக்குறது இன்னுமே விசேஷம் தான் நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தைரிய ஸ்தானம் இதுவே சோ தைரிய வீரியங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும் நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ளேயே அடுத்தவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது உங்களை நீங்களாவே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு செல்ஃப் மோட்டிவேஷனோட எதுலையுமே சிறப்பா ஜெயிச்சு காட்டக்கூடிய அமைப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் முக்கியமான விஷயம் திருமணம் இதனால் வரைக்கும் திருமணம் நமக்கு நடக்குமா நம்ம லைஃப்லலாம் எல்லாம் ஒரு பொண்ணு வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து ஏக்கத்தோடு இருந்த பலருக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடி வரும் ஏன்னா கலத்திரஸ்தானத்துக்கு ஸ்தானமான அந்த ஏழாம் பாவகத்துக்கே சுபகாரியங்களை காரியங்களை சிறப்பாக நடத்தி வைக்கக்கூடிய அந்த குரு பகவான் அந்த குரு பகவான் வந்தமரும் காரணத்தினால அதுவும் அவர் பஞ்சமாதிபதியா இருந்து ஸ்தானத்துல வந்தமரும் காரணத்தினால நூறு சதவீதம் திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல கை கூடி வரும் நிறைய பேருக்கு வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் நிச்சயமா இதனால் வரைக்கும் திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் நிச்சயமா திருமணம் நடந்து முடிஞ்சிடும் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அமைந்து இரண்டாம் திருமணம் கைகூடுறதுக்குண்டான அமைப்புகளையும் கொடுக்கும் பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி ஏழாம் பாவகத்துல வரும் காரணத்தினால தன வரு குறிப்பா நீங்க இருந்தா உங்க மனைவி மூலமா வருமானம் நீங்க பெண்ணா உங்க கணவன் மூலமா உங்களுக்கு வருமானம் பெருகும் ஏன்னா தனஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்துல அமரும் காரணத்தினாலே கலத்திரம் மூலமா உங்களுக்கு தன வருமானம் பெருகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் திருமணம் சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கு உதாரணத்துக்கு திருமண மண்டபம் திருமணத்துக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள் அது பூக்கடையா இருக்கட்டும் தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த சிறப்பான முன்னேற்றமான யோக பலன்கள் கிடைக்கும் கூட்டு தொழில இருக்கவங்களுக்கு ரொம்ப பிரமாதமான காலகட்டமா இது இருக்கும் அதே மாதிரி பரிசு பொருட்கள் விற்பனை செய்யறவங்க நெய் சம்பந்தமான பலகாரங்கள் விற்பனை செய்யக்கூடியவங்க உணவு சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது போதனை பண்றது பேச்சு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பணம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பேங்கு ஆசிரியர் நீதிபதி வக்கீல் ஜோதிடம் இது மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கும் சகல விதமான ஏனைய எந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்கும் தன வருமானம் இருக்கும் பொருளாதாரத்துக்கு இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பஞ்சம் இருக்காது குடும்ப உறுப்பினர்களோட ஒன்றிணைய குடி அமைப்பு நீண்ட காலமா குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களோட மீண்டும் ஒன்றிணைய குடி அமைப்பு குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய may குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்றது குடும்பத்துக்காக புதிய பொருட்கள் வாங்குறது இந்த மாதிரியான அமைப்புகளையும் கொடுக்கும் ஐந்தாம் அதிபதி ஏழாம் அரும்பு காரணத்தினால காதல் நிறைய பேருக்கு இந்த காலக்கட்டத்தில் வெற்றி கிடைக்கும் காதல் திருமணம் பலருக்கும் இந்த காலகட்டத்தில் பிரமாதமாக நடக்கும் நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருக்கீங்க ஆனா உங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்குன்னா இந்த காலக்கட்டத்தில் முயற்சி எடுத்தா கண்டிப்பா உங்க பெற்றோர்கள் கிட்ட நீங்க சொல்லி சம்மதம் வாங்கி முறையா திருமணம் பண்றதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் படிப்பு குழந்தைகளுக்கு பிரமாதமா இருக்கும் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யும் போது குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் காதல்ல வெற்றி இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே பார்க்கும் போது உங்களுக்கு யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் இருக்க போதுங்கிறது தான் உண்மை இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை இளைய வயதானவர்களுக்கும் புதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருகோரை நேரத்துல வியாழக்கிழமை குருகோரை நேரம் எட்டு டு ஒன்பது குருகோரை வரும் வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் சாற்றி மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கும் மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகமிருந்தா கீழடுக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்